அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நிறைய மக்கள் ஆசைப்படும் வெளிநாட்டு வேலை யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நம் தமிழ்நாட்டில் நிறைய மக்கள் வெளிநாட்டிற்கு சென்று நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அல்லது கடுமையான கடன் பிரச்சனைகள் இங்கு இருக்கும், அங்கு சென்றாவது தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் அதற்கேற்றவாறு பயணம் மேற்கொள்ளும் முறைகளையும் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இது ஆன்மீக ரீதியில் அவர்களுக்கு அது ஜாதக ரீதியில் பார்த்து நாம் முடிவு செய்து விடலாம். அப்படி உங்கள் ஜாதகத்தில் 11ஆம் இடம் மிகுந்த பலம் பெற்றிருந்தால், நீங்கள் வெளிநாடு வேலை செல்ல நினைத்து இருந்தால் இங்கு நீங்கள் நிச்சயமாக உறுதியாக நீங்கள் பல லட்சங்கள் சம்பாதித்து மீண்டும் தாயகம் வெற்றியுடன் திரும்புவீர்கள். மேலும் நாம் ஒரு கடல் கடந்து ஒரு நாட்டிற்கு நாம் செல்லும்போது அந்த யோகமானது இந்த ராசிக்காரர்களுக்கு ஜல ராசியில் பிறந்திருக்க வேண்டும். குறிப்பாக லக்னம் மீனமாகி லக்னாதிபதி தன் வீட்டை பார்க்கும்போது பெரிய அமைப்போடு இருந்தால், அதில் பயணஸ்தானாதிபதி மிகுந்த சனி பலம் பெற்று இருந்தால், மேலும் அதில் உள்ள பாக்கியாதிபதி சந்திர தேவன் அதாவது சந்திரனோடு நன்றாக கூடியிருக்கும் கட்டமாக அமைய வேண்டும். உங்களுடைய ஜாதகம் வெளிநாடு வேலை செல்ல நினைப்பவர்களின் ஜாதகம் இருந்தால் இந்த கட்டமும் அமையும். இதனால் நீங்கள் எவ்வளவு தூரங்கள் கடல் கடந்து சென்றாலும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் நல்ல செல்வ செழிப்போடு அனைத்து வளங்களையும் சம்பாதிக்கும் மனிதராக நீங்கள் திகழ்வீர்கள். இதில் மாறாக ஏதாவது ஒரு கட்டத்தில் சிறு மாற்றங்கள் ஏற்படுமாயின் நாம் பல்வேறு மன முயற்சி எடுத்து செய்திருந்தாலும் இந்த ஆன்மீக ரீதியில் தெய்வங்கள் நமக்கு துணை வராது. இதனால் கடும் மன உளைச்சல் ஏற்பட்டு பெரும் நஷ்டத்தினை நாம் சந்திக்க வேண்டும். மேலும் வெளிநாடு வேலை செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் எதற்கும் ஒரு முறை உங்கள் குலதெய்வ ஆலயத்தில் உங்கள் குடும்பத்தினருடன் ஒற்றுமையாக ஒரு சிறப்பு பூஜை ஒன்றை நடத்தி அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை நன்கு கைத்தேர்ந்த ஜோதிட ஆசிரியர்களிடம் ஜாதகத்தின் உண்மை நிலையை நன்கு அறிந்த நாங்கள் கூறிய இந்த அமைப்பு உள்ளதா என்பதை நன்கு பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு பின்னரே நீங்கள் வெளிநாடு வேலை செல்ல வேண்டும் என்ற நிலையை தொடர வேண்டும். அப்போது உங்களது வாழ்வில் இனிதான மனம் மற்றும் பணம் வீசும். நிறைய பேர் ஆன்மீக ரீதியில் எந்த ஒரு தெய்வத்தையும் உண்மையாக நம்பாமல் பணம் சம்பாதித்து நேர் நோக்கமாகவே கொண்டு வெளிநாடு சென்று கடுமையான மன உளைச்சல் ஏற்படுகிறது.
இறைவனை நம்புங்கள், நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார். உங்களது வெளிநாட்டுக்கான வாழ்க்கையானது நிச்சயம் ஒரு சிறப்பான நிகழ்வாக அமையட்டும். எங்கள் Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.